இந்த இடத்தை மட்டும் வாங்காதீங்க. வணக்கம், நான் உங்கள் vastu Balachandran. ஒரு இடம் வாங்கலான்னு முடிவு பண்ணிடுறீங்க. புரோக்கர்கிட்ட எல்லாமே சொல்லிடுறீங்க, ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறீங்க, எனக்கு கார்னர் ஃப்ளாட்டு தான் வேணும், வேறு எந்த ஃப்ளாட்டுமே வேணான்னு சொல்லிடுறீங்க. அதே போல் புரோக்கரும் கூட்டிகிட்டு போகிறாங்க, உங்களுக்கு கார்னர் ஃப்ளாட்டை காட்டுறாங்க. உங்களுக்கு மனம் ரொம்ப பிடிச்சி போச்சு. ரெண்டே கார்னர் ஃப்ளாட் தான் இருக்குது, ரெண்டுமே அற்புதமான கார்னர் ஃப்ளாட். ஒரு மனை தென்மேற்கு பகுதி, அதாவது தெற்கும் மேற்கும் ரோடு பேஸ். இன்னொரு மனை பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு மனை, வடக்கு புறமும் கிழக்கு புறமும் ரோடு பேஸ். ரெண்டு மனையுமே சிறப்பாக இருக்குது. இதில் எந்த மனையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க? எந்த விதத்திலும் தென்மேற்கு மனையை தேர்ந்தெடுக்கவே கூடாது. மிகப்பெரிய vastu குற்றம் ஏற்படும். அந்த இடத்துல vastu முறைப்படி வீடு கட்டுறது ரொம்ப கடினம். நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரே கார்னர் ஃப்ளாட் வடகிழக்கு பகுதியாக தான் இருக்கணும். நன்றி, வாழ்க வளமுடன்.